Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான குட்டி குட்டியான க்யூட்டான ஸ்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ட்ராப்ஸு. இது வந்து செயின் ட்ராப்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஹார்டின் மாடல். இந்த மாதிரி மாடல். இதில் வந்து பிங்க் ஸ்டோன் வச்சுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து பிங்க்கும் க்ரீனும் அந்த மாதிரி மாடல். அதே ஹார்டின் டைப் மாடலில் பிங்க்கு க்ரீன் அந்த மாதிரி மாடல். இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி. இது எல்லாமே நீங்கள் ரஃபீஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதில் பார்த்திங்கன்னா கலர்ஸ் வந்து எல்லா கலருமே இருக்குது. ஒயிட்டு, பிங்க் வித் க்ரீனு, அப்புறம் ஒயிட்டு மல்டி கலரு, மூணு கலருமே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல், சூப்பரான மாடல். இதில் என்னென்ன கலர் இருக்குது பார்த்திங்கன்னா பிங்க்கு, க்ரீன் வித் பிங்க்கு, இந்த ரெண்டு கலர் இருக்குது. இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மாடல், ஒயிட் ஸ்டோன் வச்சது. இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் எதுவுமே இல்லாமல் ஹார்டின் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி. இதெல்லாம் நீங்கள் ரஃப்யூஸ்க்கு தா தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். லிமிட்டட் ஸ்டாக் தாங்க இருக்குது, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செயின் ட்ராப்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் த்ரீ பால்ஸ் வந்த மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி. இதுவுமே நீங்கள் ரஃப் யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பீகாக் வச்ச மாதிரி மாடல். இதோட ப்ரைஸும் ஒன் செவன்ட்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா டூ செயின் மட்டும் வர மாதிரி உள்ள மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி மாடல். இது ரெண்டு கலர் இருக்குது, white with pink, green with pink. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளைன்லேயே வந்து இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி. இது எல்லாமே உங்களுக்கு ரீசனபிளான ப்ரைஸில் தான் நாங்கள் கொடுக்குறோம். இந்த மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.